மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் அப்படிங்கிற இந்த பாடல் வரிகளை கேட்டாலே நமக்கு மார்கழி மாதம்தான் ஞாபகம் வருங்க. அந்த சிறப்பான மார்கழி மாதத்துல தான் இன்னைக்கு நம்ம காலடி எடுத்து வைக்கிறோம். ஆமாங்க, இன்றைய தினம் திங்கட்கிழமை பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகத்துவம் நிறைந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துல பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஐந்து முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் இந்த பதிவுல உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். சரியா சொல்லணும்னா நான் நேத்தே இந்த பதிவை உங்ககிட்ட பகிர்ந்துருக்கணும். ஆனா நேரமின்மையால இன்னைக்கு நான் முதல் பதிவா நான் இதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். பெண்கள் அனைவருமே இந்த பதிவை வந்து கொஞ்சம் கூர்ந்து கவனிங்க. இந்த விஷயங்களை, இந்த எளிய விஷயங்களை நம்ம கடைபிடிப்பதன் மூலமாக நிச்சயம் நம்முடைய குடும்பம் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி செல்லும். அதுல உங்களுக்கு சிறிதளவும் சந்தேகம் வேண்டாம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர் மாதம் அல்லது தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு இந்த மாதம் வந்து தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலமான நாலு டு ஆறு அந்த ரெண்டு மணி நேரம் தான் இந்த மாதம் நமக்கு இந்த முப்பது நாட்களும் இருக்க போகிறது. சாதாரணமாக பிரம்ம முகூர்த்த காலத்துல நம்ம எவ்வளவு பயபக்தியா பூஜைகள் சிரதையா பண்ணுவோம். அதே தேவர்களுக்கு அந்த பிரம்ம முகூர்த்தம் நேரம்னா நம்ம கேட்கவே வேணாம். அவங்க வந்து எவ்வளோ ஒரு பய பக்தியோட அந்த தெய்வங்களை எல்லாம் வணங்குவாங்க. ஸோ அதனாலதான் இந்த மாதத்துல பெண்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு இருக்குது. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறது தான் நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க போறோம். ஸோ முதல்ல நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம்தோறுமே நீங்க சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்திருக்க வேண்டுங்க. நம்ம எப்பொழுதுமே சொல்லுவோம், பெண்கள் வந்து காலையில எழுந்திருக்கணும், பூஜை செய்யணும் அப்படின்லாம் சொல்லுவோம். அது மற்ற மாதங்கள்ல நம்ம கடைபிடிக்கிறோமோ இல்லையோ, இந்த மார்கழி மாதத்துல அவசியம் நம்ம கடைபிடிக்கணும். பெண்களோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காகவே காலம் காலமாக நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்த சில வழிமுறைகளை நம்ம இந்த மாதத்துல ஃபாலோ பண்ணும் பொழுது நிச்சயமாக பெண்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். காலையில எழுந்திருச்சதும் பின் வாசல் கதவு இருந்துச்சுன்னா அதை திறந்து விடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பெட்ரூம்லயோ அல்லது கிச்சன்லயோ இருக்கக்கூடிய பால்கனி கதவை திறந்து விடுங்க. அதுக்கப்புறம் நீங்க முன்வாசல் கதவை திறக்கும் பொழுது தினம்தோறுமே நீங்க சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமியே வருக வருக, ஐஸ்வர்யம் தருக தருக அப்படிங்கிறத நீங்க சொல்லலாம். ஏன்னா வார்த்தைகள் உச்சரிப்பது வந்து, அதுவும் காலையில எழுந்ததும் இந்த நேர்மறையான வார்த்தைகளை உச்சரிப்பது நம்ம குடும்பத்திற்கு பலவிதமான ஐஸ்வர்யங்களை பெற்றுத்தருங்க. ஸோ அவசியம் இந்த வார்த்தைகளை நீங்க உச்சரிங்க. அதே போல நீங்க வந்து உடல் உங்களுக்கு ஒத்துழைச்சதுன்னா காலையில் குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டு வாசல்ல கோலம் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் நிறைய பேருக்கு இப்போ health related issues like asthma, bronchitis அதெல்லாம் நிறைய இருக்குது, அலர்ஜி, வீசிங்லாம், அதுவும் இந்த கிளைமேட்டில். ஸோ அவங்க முகம் கை கால் அலம்பிட்டு நீங்கள் வந்து கோலம் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய உடல்நிலை வந்து நல்லா இருக்குதுன்னா நீங்கள் வந்து அவசியம் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பே குளிச்சிடுங்க இந்த மாதத்தில். ஸோ நம்ம முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தைகளை நீங்கள் காலையில் நிலைவாசல் திறக்கும் போது உச்சரிப்பது, இதை முதல்ல செஞ்சிடுங்க. அடுத்ததாக கோலம் கோலம் இடுவது. இப்போ வந்து என்னன்னா நிறைய பேர் வந்து சர்வெண்ட் மெய்டை வச்சு தான் காலையில் நில அந்த முறவாசல் பண்ணுறாங்க. பட் ஆனால் இந்த மார்கழி மாதத்துலையாவது நம்ம வந்து நம்மளே கோலம் போடுவதற்கு கோலம் போடுவதற்கு முயற்சி செய்யணுங்க. ஏன்னா எல்லார் வீட்லேயும் வெள்ளிக்கம்பளம் விரிச்ச மாதிரி ரொம்ப அழகழகாக பளிச்சு பளிச்சுன்னு அந்த சாணத்தை மெழுகி அந்த வெள்ளை பச்சரிசி மாவால கோலம் போடும்போது அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாமான்னு இருக்கும். அதுலேயும் காவி அடித்து வண்ண வண்ண நிறங்களை கொடுக்கும்பொழுது காலையில் எழுந்திரிச்சதுமே நமக்கு அப்படி ஒரு மனமகிழ்ச்சியாக இருக்கும். நமக்கு பிடித்த விஷயங்களை நம்ம காலையில் செய்யும் பொழுது நல்ல மனமகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் நம்ம அதை அவசர அவசரமாக செய்யும் பொழுது அதை வந்து நம்ம அனுபவிக்க முடியாது. அதனால தான் காலையில் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்திரிச்சிடுங்க. நீங்கள் குனிஞ்சு கோலம் போடும்பொழுது உங்களுடைய அடிவயிறு தசைகள், அந்த அப்டாமினல் மசில்ஸ், யுட்ரஸ் மசில்ஸ், அது எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை மாதிரி முதுகுத்தண்டு வந்து நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகும். இந்த கோலம் போடும்பொழுது நம்முடைய கான்சன்ட்ரேஷனு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். அதை நேர்த்தியாக போடணும். கரெக்டான அந்த கோடுகளையும் இழைகளையும் இழுக்கும் பொழுது நமக்கு அது நல்ல ஒரு மெமரி பவரையும் அதை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காற்றை நம்ம சுவாசிக்கும் பொழுது அது நமக்கு புத்துணர்ச்சியை தரும், உடம்புல பல வியாதிகளை அதை நீக்கும்னு சொல்லப்படுது. அதனால் நீங்கள் சின்ன கோலம் போட்டால் கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து சூரிய உதயத்திற்கு முன்பு எழுந்து போய் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அத மாதிரி பூசணி பூ வந்து அந்த காலத்தில் வைப்பாங்க. அந்த காலத்தில் மேட்ரிமணி கிடையாது. பூசணி பூ எந்த வீட்டில் வைக்கிறாங்களோ அந்த வீட்டில் திருமணத்திற்கான ஒரு பெண் ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதை பார்த்து அவங்க திருமண பேச்செல்லாம் பேசுவாங்க. மூன்றாவது முக்கியமான விஷயம் தீபம் ஏற்றுவதுங்க. நிறைய பேர் கார்த்திகை மாதம் முழுவதுமே அவங்களுடைய நிலைவாசல்ல விளக்கேற்றிருப்பாங்க. அதை வந்து நம்ம திரும்ப தொடர்ச்சியாக இந்த மார்கழி மாதத்திலையும் நிலைவாசல்ல தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. காலை வேளையிலும் சரி அல்லது மாலை வேளையிலும் சரி. ஏன்னா அந்த காலை வேளையில யார் வீட்டில் அந்த கோலம், தீபம், அதுக்கப்புறம் அந்த அகர்பத்தி வாசம் இதெல்லாம் வருதோ அந்த வீட்டுக்கு அந்த நல்ல சக்திகள் எல்லாம் உள்ளார வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் எல்லா தெய்வங்களும் வீதி உலா செய்வதாகவும், யார் வீடு ரொம்ப பளிச்சுன்னு இருக்குதோ அந்த வீட்டுக்கு அவங்க முன்னாடி நுழைவாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால் நம்ம வந்து காலையில் நம்ம நிலை நிலைவாசலில் தீபம் ஏற்றி வைப்பது, துளசி மாடம் வீட்டுக்கு முன்னாடி இருந்துச்சுன்னா அங்கே தீபம் ஏற்றி வைப்பது, முக்கியமாக இரண்டு நெய் தீபங்கள் உங்களுடைய பூஜை அறையில் தினம்தோறுமே ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏற்றக்கூடிய கஜலட்சுமி விளக்கிலேயோ காமாட்சி அம்மன் விளக்கிலேயோ நெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றினாலே ரொம்ப நல்லது. நெய் தீபம் வந்து தொடர்ந்து நம்ம ஏற்றும் பொழுது அந்த இடமே வந்து சுத்தமாகும். ஃபுல்லாக நேர்மறை அதிர்வுகள் அந்த இடத்துல இருப்பதை நாமளே கண்கூடாக உணரலாம். ஏன்னா அது காற்றை சுத்தப்படுத்தும், இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியை எல்லாம் துரத்தும். நான்காவது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா தானம் செய்வதுங்க. தானத்திலேயே மிக சிறந்தது அன்னதானம் அப்படின்னாலும் இந்த மார்கழி மாசத்துல குளிரால வாழக்கூடிய ஏழை மக்களுக்கு, வறுமையில இருக்கக்கூடிய மக்களுக்கு நம்ம போர்வைகள், அதுக்கப்புறம் சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்வெட்டரு, தலையில போட்டிருக்கிற குல்லா, அதெல்லாம் நம்ம வாங்கி தரது ரொம்ப நல்லது. உண்மையிலேயே தேவைப்படுறவங்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம செய்யும்பொழுது தான் அந்த தானத்தோட பலன் வந்து முழுமையாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால கூடுமான வரை நம்ம வீட்டுக்கு பக்கத்துல யாராவது ரொம்ப ஏழையா இருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம இதை மாதிரியான உதவிகளை செய்வது ரொம்ப நல்லதுங்க. ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடிய குறிப்பு மிக மிக முக்கியமானதுங்க. இந்த மாதம் முழுவதும் நம்ம திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி இதை மாதிரியான பாடல்களை நம்ம காலையில் எழுந்ததும், பெண்களாக இருந்தால் நீங்கள் வீட்டு வேலை செய்யும் பொழுதே இதை வந்து நீங்கள் போட்டு விட்டுட்டு உங்கள் மொபைல் ஃபோன்லேயே போட்டு விட்டுட்டு கேட்டுக்கிட்டே நீங்கள் வந்து வேலைகள் செய்யலாம். அல்லது உங்களுக்கு பாட தெரிந்தாலும் நீங்கள் பாடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதெல்லாம் நம்ம பண்ணும்பொழுது ஆன்மீக ரீதியாக நம்முடைய வாழ்க்கை ஒரு படி மேலே உயரும். நிச்சயமாக ஆன்மீக மறுமலர்ச்சி அப்படிங்கிறது உருவாகும். முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு போவதை வந்து வழக்கமாக்கி கொள்ளுங்கள் இந்த மார்கழி மாதத்தில். இப்போ நம்ம ஐந்து குறிப்புகள் இதில் பார்த்துருக்குறோம் இந்த பதிவில். அனைத்துமே வந்து ரொம்ப எளிமையான ப குறிப்புகள் தான். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணுமோ ஜாயின் பண்ணுங்கள். Thank you.